ஒண்ணுமே புரியல.
எப்பா ஏதோ பேயா பிசாசா ஒண்ணு
ஏழு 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 ஏழு.
எங்கேயோ பானை விடுறாங்க, எங்க விடுறாங்க தெரியல. அட உங்க அம்மா தாலி அறக்கும் இல்லாட்டி அடிப்ப பாய.
ஆ
எங்கேயோ பானை விடுறாங்க தானே வரான், என்ன நாட்டி அடிப்பா போயிச்ச போன பிறகும் மூஞ்ச வச்சு இருக்கிற மாதிரி சேனக்குறக்கு சூத்தாட்டம்.
ஏய், என்ன சொன்ன?
உம்மா தாலி அறக்கும்.
அம்மா தாய் யார்?
ஆமா,
அம்மா என்றால் யார்? அம்மா என்றால் யார்?
அம்மா என்றால் தாய்,
தாய் என்றால்
தாய் என்றால்
தாய், தாய் என்றால் யார்?
தாய் என்றால் நம்மை பத்து மாதம் சுமந்து பெற்றெடுக்கும் தாய்.
பத்து மாதம் சுமந்து, அப்படி சுமந்து பெற்றவர் யார்?
ஆமா ஆமா. ஐயோ என்னடா பிளேடு மாரி அறக்குறான், என்னடா பாய் பிளேடு
சுமந்து பெற்றவர் யார்?
அம்மா அம்மா
மாரி அறக்குறான் அவன்.
சுமந்து பெற்றவள் தான் அம்மா.
அம்மா.
அம்மா
அம்மா அம்மா நான் யார்?
அவன் மாட்டினான் அவன் மாட்டினான்.
ஐயோ
அம்மா என்றால் யார்? அம்மா நான் யார்?
அம்மானா தாய். ஐயோ என்னப்பா இவரு அம்மா என்ன கேக்குற?
நான் எங்கன்னா கல்யாணத்துக்கு போயிருப்போம், போராட்டமா போச்சுடா பாய்ங்க.
யார்?
ஆ கல்யாணம் கல்யாணம் என்றால் கல்யாணம்
கல்யாணம். கல்யாணம் என்றால் என்ன? கல்யாணம் என்றால் என்ன? கல்யாணம் என்றால் என்ன?
கல்யாணம் என்றால் திருமணம். திருமணம்.
திருமணம்.
ஆமா, திருமணம் என்றால் லோடு லோடு ஆக்குவது.
திருமணம் என்றால் என்ன? லோடு என்றால் என்ன?
ஆ லொடாக்குன்னு வெளியே வந்து வீர்த்து
அப்படின்னா என்ன?
வாட்டா உன்னை தூக்கி போய் வைக்கிறதுடா. போடா
தூக்கி போய் வைக்கிறதுனா என்ன?
சரியா?
தூக்கி போய் வைக்கிறதுனா என்ன?
ஐயோ செத்து போறதுடா பாய.
இறந்து போவது
யாரா நீ மென்டல் மாரி பேசி கிடக்குற?
செத்து போவதா?
ஆமா
ஆமா,
இறந்து விடுவதா?
ஆ
இறந்து விடுவார்.
அப்படி
எப்பா இவன் லூசு பழுக்குதுடா. எப்பா
அப்பா சுத்தமான மென்டல் போல இருக்குதுடா.
யார்?
லூசு.
லூசு.
ஆ நான் சத்தியமா செத்துட்டேன், நான் செத்துட்டேன் பாய்.
லூசு என்றால் என்ன? அவன் ஏன் இறந்து விட்டான்?
ஆ
அவன் ஏன் இறந்து விட்டான்?
அவன் பைத்தியம்.
என்ன கேட்டா?
அவன் ஏன் இறந்து விட்டான்?
அவன் ஏன் இறந்து விட்டான் என்றால் என்ன சொல்லு. இறந்து விட்டான் என்றால் என்ன?
இறந்து விட்டால் என்றால் என்ன?
நான் தான் உன்னை கேட்கறேன், நீ ஏன்டா கேட்கறேன்னா?
இறந்து விட்டால் என்றால் என்ன?
ஐயோ மறுபடியும் நம்மளே கேட்க வேண்டாம்.
அப்பா கடைசி வரைக்கும் அந்த லூசு தான் போல இருக்குது.
ஐயா அம்மாண்ணா தப்பா நினைக்காதீங்க. ஒரு குழந்தையானது இந்த பூமியில பிறக்கணும் அப்படின்னா ஒரு தாயானவள் தன்னுடைய கருவறையிலே பத்து மாதம் ஒரு குழந்தையை சுமந்து பெற்றெடுத்தாதான் ஆணோ பெண்ணோ உருவாக முடியும். ஆமா ஆமா.
அப்படியா? கருவறை என்றால் என்ன?
கருவறை ஏய் எங்கிருந்துடா வந்த பாயிங்க? கருவறைனா ஒரு தாய் சுமக்கிறாளே, வயிற்றுக்குள்ள சும சுமக்கிறாளே, அதான் கருவறை. ஆமா.
வயிற்றுக்குள்ளே சுமப்பது என்றால் என்ன?
ஐயோ ஐயோ கீழ் பக்கத்துல இருந்து புடிச்சு.
வயிற்றுக்குள்ளே சுமப்பதுன்னா என்னன்னு பெட்டிக்காருக்கு தான் தெரியும். அவரை குமுறு.
பெட்டிக்கார் என்றால் என்ன?
ஆடா போடா போட. சாமியே, இந்த குழந்தை ஒரு குழந்தையானது இந்த உலகத்துல வந்து பிறக்கணும்னா அதுக்கு ஒரு தாய் தேவை.
தாய் தேவை.
ஆமா,
ஆமா
அப்படியா?
எனக்கு அம்மா இருக்கிறாங்க.
உனக்கு அம்மா,
ஆமா,
எனக்கு அம்மா,
உனக்கு
எனக்கு அம்மா இருக்கிறாங்க.
அம்மா பேரு,
ஏன் எங்க அம்மா பேர் கமலா.
உனக்கு அம்மா பேரு, எனக்கு அம்மா
விமலா
இரு, கமலான்னா விமலான்னு வருமா?
பேரு
எங்க அம்மா பேரு
அப்புறம் அப்புறம் ஆப்பிள்னா நீ ஆரம்பிச்சிருவா?
எங்க அம்மா பேர் ஆரஞ்சி. உங்க அம்மா பேர் கமலா, எங்க அம்மா பேர் ஆரஞ்சி.
உங்க அம்மா பேரு ஆ சுந்தராம்பாளா?
சுந்தரம்மா.
ஆ, கேபி சுந்தராம்பாளா?
ஏய் கமலா, விமலா, ஆரங்கி.
ஆ ஆமா, எனக்கு அம்மா இருக்கிறாங்க, அவனுக்கு அம்மா இருக்கிறாங்க, வெட்டிக்காருக்கு அம்மா இருக்கிறாங்க, மிருதுக்காருக்கு அம்மா இருக்காங்க, நைட்டுக்காருக்கு கூட அம்மா இருக்கிறாங்க.
ஏய் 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 ஏய்
உங்க அம்மா பேர் என்னடா?
சாத்துக்கோழி.
ஆ?
சரி,
எல்லாம் பயக்காட்டியில் வேலை செஞ்சவங்களா?
சரி, எல்லோருக்கும் அம்மா இருக்கிறாங்க.
ஆ ஆமா.
அப்புறம் எங்க அம்மா யாரு?
ஆ ஏய், உங்க அம்மா யாரு?
எங்க அம்மா எங்க அம்மா யார்?
ஐயோ, உங்க அம்மா யாருன்னு எங்களை கேட்டா எனக்கு எப்படிடா தெரியும்? உங்க அம்மா யாருன்னு உனக்கு தான் தெரியும்.
என் தாயார், தந்தையார், நான் யார், எப்படி இருந்தேன் சொல்லு.
ஆ
நாராயண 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 நாராயண
கேளுங்க பாரு போல.
நாராயணன் என்ற சத்தம். நாராயணா என்றால் என்ன?
அவனை கேளு.
இதான் கேட்கிறாரு பாரு.
நானா சொன்னா சொன்னா நான் அவன் போய் கேளு.
எங்கே
அவனை போய் கேளு.
அதற்கறான் பாரு, அவனுக்கு கேளு.
எங்கே எங்கே?
கேட்கறான் பாரு.
நமோ நாராயண நாராயண நாராயண.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், அவரை காப்பாத்தணும் கத்தரு.
அவரை காப்பாற்றணும் கர்த்தரே.
நாராயண நாராயணா என்றால் என்ன?
டேய், நாராயண என்றால் ஒரு மந்திர பொருள்.
ஆ, பொருள் என்றால் என்ன?
மந்திரம் என்றால் என்ன?
அதே தான் சூப்பர் சாமி. வாத்தா இன்னைக்கு செத்தா சேகரு
டேய், அவரு என்ன சாவறாரு?
நீதான் குதிரை கோபால மாட்டிக்கிட்டு நின்னுக்கிட்டியா?
நல்லா இருக்கிற மனுஷன் போய் சாவறன்ற.
மந்திரம் என்றால் என்ன?
மந்திரம் என்றால் அந்த நாராயண பகவான் வைகுண்ட வாசல் துதிக்க வேண்டும் அல்லவா?
பகவான் என்றால் என்ன?
ஏய், பல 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 பலா பல பலா எல்லாம் பேசக்கூடாது, எல்லாம் ஒன்னா சொல்லு.
டேய் டேய், பகவான் என்றால் வைகுண்ட வாசன்.
ஆ வைகுண்டம்.
வைகுந்த வாசியாரு?
அந்த பகவான் தான் வைகுண்ட வாசன்
பகவான் என்றால் யாரு?
நாராயணா
தான் பகவான்.
வைகுந்த வாசியார்.
நாராயண
அப்பா லூசா கூட லூசா கூட லூசு கேட்டா இது பண்ணாங்க.
அதான் இது இதான் அது நீங்கிறான். அதான் அதேதான் அதான் இதுன்றா இது அதான்றான்.
அந்த மாதிரி கதையா போச்சுடா பாய்தோ.
கபாலசூரா.
கபால சூரா
ஆமா,
கபாலசூரா.
யார பார்த்து கபால சூரான்னு கூப்பிட்ட?
இவரை பார்த்து இவர் நாமதேயம் தான் கபாலசூரன்.
ஆஹா, பாத்தியா
சாமி அதில் இருக்கு கபால சூரன் என்றார்.
எனது பெயர் கபால சோழன்.
ஆமா,
கபாலசுரன்.
கபால சோழன். டேய் கபால சோழன்.
ஏ பொடி வாங்கியார்ல, சும்மா பொடி கேட்டு கிடப்பேன்.
பேர் தெரிஞ்சு விட்டது.
நான் எங்க வாங்கிட்டுக்கிறேன்? சும்மா கேட்டுக்கிறா.
பேர் பேர் தெரிஞ்சு விட்டது.
ஏய் நண்பர்களே,
ஆமாங்க.
ஆ
எனக்கு பெயர் தெரியாது, தாய் தந்தை தெரியாது, உற்றார் உறவு தெரியாது.
ஆமா, ஆ தெரியாது.
இப்படி அழிந்து கொண்டிருந்தோனா இவன் வந்து என்னை பார்த்து கபால சூரா
ஆ வேறு ஊர்ல இல்லாத அழிஞ்சிருந்தீங்க. கபால சூரா.
ஆமா,
அப்படின்னா என் பேர் கபால சோழன்.
ஆ பேர் சொன்னார் இல்லையா?
கபாலசுரன் பேர் பேர்
பேர் சொல்லியாச்சு.
ஆ
என் பேர் கபால சோழன் தானே.
ஆமா, இரு இரு இரு.
எங்க அப்பா யாரு, அம்மா யாரு, சொல் சொல்.
கபாலசூரா, உன்னுடைய தாய் தந்தை யார், உன் நாடு என்ன, உன் நகரம் என்ன, உன் நாட்டு மக்கள் யார் என்று தெரிய
வாங்குவான்னு பார்த்தா தப்பிக்கிறாயா?
ஆ ஆ
வேண்டும் என்றால் உன்னை படைத்தாரே நான்முக தேவர், அவரை கேட்டால் எல்லா விளக்கமும் தெரிஞ்சுவிடும்.
ஆ
இப்ப அவரை படைச்சது நான் முக தேவன்.
பிரம்மதேவன்.
பிரம்மதேவன் யாரு?
டேய், என்னுடைய தந்தை தாண்டா.
அப்ப உங்களுக்கு தெரியாதாப்பா?
ஆ ஆ
இப்ப குமுறு
டேய் இரு இரு, இங்க வாடா.
கும் ஆ
என்ன
நன்மை செய்தா ஓடி ஓடி வந்திருக்கிறேன்.
நல்லா தப்பிக்கிறாயா? ஆள் உடம்பு நல்லா காப்பாத்துற சாமி.
அவனை உடம்பு நல்லா காப்பாத்திக்கிறேன்.
வாடா வாடா, இத பாருடா.
ஆ என்ன?
என்ன உன்னையும் என்னையும் படைத்தவரே என் தந்தைதான்.
ஆ
ஆனா இவரை படைத்த என் தந்தைதான்.
ஆமா,
அந்த நான்முகனை தேவரை சந்தித்தால் எல்லா விளக்கமும் தெரியும்.
ம் வழி மார்க்கத்தை நீங்க சொல்லிட்டீங்க.
ஆமா, கண்டிப்பாக.
அவரை கேட்டா ஒரு தாய் தந்தை யாருக்கு தெரியும்? அவ்வளவுதானே?
ஆமா,
சூப்பரு.
ஆ பிரம்மனை சந்தித்தால்
பாத்தியாஜுமா?
கண்டிப்பாக தெரியும்.
ஏய், அந்த பிரம்மன் ஏதாவது தத்து பித்து உணர்னா நேரம்.
உனக்கு தான். ஆமா,
ஆ
நாராயண நாராயண
அப்படியே வந்து.
அவனை தேடி அவனை தேடி நம்ம போத்தாலே
நாராயண.
ஆ
ஆமா,
புள்ளைய வச்சா அப்ப தானா வருவான்.
சூப்பரு.
என்ன என்ன ஒன்றே ஒன்றே.
எங்க மண்டை மேலே அடி.
நீ போ.
சரி, ஏதோ மார்க்கத்தை உரைத்து விட்டார்கள்.
ஓ
என்ன நாராயண.
நல்ல மார்க்கம் சொல்லி நீ போ. ஏய், மறுபடியும் சொல்லாத, போ.
ஏய் நண்பர்களே, என் பெயர் தெரிந்துவிட்டான்.
சாமியே. ஆ ஆமா, உங்க பிறப்பின் ரகசியம் அந்த பிரம்மதேவனை கேட்டா தெரியும்.
என் தாய் தந்தை யாரென்று தெரிய வேண்டும் என்றால் சத்தியலோகம் செல்ல வேண்டும், பிரம்மனை சந்திக்க வேண்டும்.
சத்தியலோகம் சந்திக்கலாம்.
பெரிய போர்க்கட்டம் என்ன இங்க என்ன பால் விட்டுக்கிறா?
என்னாச்சா? ஏய்
ஐயோ, வந்து அங்கத்தானே
நான் நான் நான்
கூடு நாளை தான் தர நசி கூடு.
வாங்க, இது எந்த இடம்?
நாங்க சத்தியலோகம் வந்துட்டோம்.
சத்திய உலகம். நாம் யாரை தேடி வந்துடுறோம்?
அந்த பிரம்மதேவன்
இறைவனை பாருங்க.
பிரம்மநாண்டிய
இங்க வா வா.
அவர் இல்லப்பா, வெளியே போயிருக்காருப்பா.
என்ன பிரமணாண்டி, என்ன பிரமண, என்ன பிரமணாண்டி?
பிரம்மநாண்டியில நீ சொன்ன பிரம்மநாண்டிய பார்த்து.
பிரம்மதேவன்.
நான் முகத்தேவன். ஐயா சுவாமி,
யார் நல்லா இரு. யார் நீ?
எங்க எஜமா வந்துக்கிறார்.
உங்க எஜமான யாரு? பேர் இல்ல, ஊர் இல்ல, அவருக்கு தாய் தந்தை இல்ல. உங்க எஜமான மட்டும் சொல்ற
தாய் தாய் தந்தியா அதை தெரியலான்னு தான் வந்தோம். கபாலசூரன் வந்திருக்கின்றார்.
கபால சொல்றா.
ஆமா,
அவன் ஏன்டா இங்க வந்தா? அவன் யாரு, எதுக்கு இங்க வந்தா?
போய் பத்து போய் வந்துக்கிறான்.
அஜய் பிரம்மா.
அடே கபாலசுரா,
சபா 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 வசமாக
அடே
பேர் பட்டு
சிக்கிக் கொண்டான். ஏய், இப்போதான் வந்திருக்கேன்.
இடத்த உடனே பேர் சொல்றாரு.
நம்முடைய விலாசம் உனக்கு தெரியவில்லை.
ஆமா,
இருந்தாலும் என் பெயரை விட்டு அழைத்தேன் என்றால் இவனுக்கு நன்றாக தெரியும்.
ஆமா
ஏய் பிரம்மா, என் பேரு கபால சோழனா. கபால சோழன் தெரியுதில்ல?
ஆமா,
நான் எதுக்காக வந்திருக்கிறேன்?
எதற்காக வந்திருக்கிறாய்?
உன்னிடத்தில் பொன் கேட்க வரவில்லை, பொருள் கேட்க வரவில்லை, பொக்கிஷம் கேட்க வரவில்லை, ஆசி கேட்க வரவில்லை.
ஆ எங்களுக்கு தேவையில்ல. ஆமா, சார்
என் தாய் தந்தை யார் அதை சொல்லி நான் போய்.
அதை மட்டும் சொல்லு. ஆமா.
என்னது உனது தாய் தந்தையை கேட்டு வந்திருக்கிறாயா? இது என்னடா பார்த்தா மரம் மாதிரி வளர்ந்திருக்கிறேன்.
ஆ ஆ
இந்த வயசுல போயிட்டு தாய் தந்தை தெரியலன்றியே, உனக்கு அசிங்கமா இல்ல, அவமானம் இல்ல? இதெல்லாம் வைத்துக் கொண்டு வந்து என்ன கேட்கிறையே ஏண்டா?
ஆ ஆ ஆ
உலகத்திலே ஒரு மனிதன் தாய் தந்தை இல்லாமல் எப்படி பிறக்க முடியும்?
அதைத்தான் கேட்குறோம். இந்த உலகத்துல எல்லா ஜீவராசியும் படைக்க நீதான்.
நான் தான்
உங்களுக்கு தெரியாம எந்த ஒரு ஜீவராசியும் படைக்க முடியாது.
படைக்க முடியாது.
இப்போ ஒரு ஜீவராசி வந்துக்குது. இந்த ஜீவராசிக்கு அப்புறம்
ஜீவராசி. டேய், ஜீவராசி மனிதனையும் குறிக்கும், விலங்கும் குறிக்கும். ஜீவன் என்ன?
ஆமா ஆமா.
அப்போ என்னை பார்த்தா விலங்குன்னு சொல்றியா, இல்ல பாம்புன்னு சொல்றியா, பறவைன்னு சொல்றியா?
இல்ல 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 இல்ல. ஏங்க உங்க அப்பா அம்மா பேர் நான் சொல்லி கேட்டுக்கிறேன் நானு.
ஏண்டா டேய் இங்க வாடா.
என்ன
நீ பாட்டுன்னு வந்த கதவு கூட தட்டாம சரி வரட்டுமா என்ன உத்தரவு கேட்காம உள்ள வந்துட்டேன் உள்ள வந்துட்டேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். என்ன
டேய் நீ வந்தது எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படியா?
திறந்த வீட்டுல ஏதோ நுழையுமாமே அந்த நாய்.
ஆ நாயா? யாரியா?
ஏய் ஆமாண்டா.
நாங்க நாங்க ம் ஆ ம்
டேய் அந்த நாய் கூட கதவு திறந்திருந்தா அக்கம் பக்கம் பாக்குமா, யாராச்சும் ஆள் இருக்கிறாங்களா இல்லையான்னு.
ஆ ஆ ஆ
யாரும் ஆள் இல்லைன்னா அதுக்கப்புறம் தான் உள்ள போவோம். அந்த நாய்க்கு இருக்கிற நன்றி குணம் கூட உங்க ரெண்டு பேருக்கு இல்லையடா. நீங்க பாட்டிட்டே உள்ள வரீங்க.
நாய் என்றால் என்ன?
நம்மளை பார்த்து நாய் எனக்கு கேளு.
நாய் என்றால் என்ன?
நாய் என்றால் என்ன?
நாய் என்றால் என்ன?
ஐயோ ஆரம்பிச்சோம்.
நாய் என்றால் என்ன?
நாய் என்றால் நாய் என்றால் அது ஒரு ஜீவன்.
அது ஒரு ஜீவன் என்றால் என்ன?
ஜீவனை படைத்தது நீதானே, நாயை படைத்தது நீதானே.
நானே தான், நானே தான்
இந்த உலகத்தில் ஈறு மடக்க எண்பத்தி ஜீவவேதங்களை படைப்பானா?
அனைத்தும் படைத்தவன் நானே.
உனக்கு தெரியாத அந்த உயிரினம் இந்த பூமிக்கு வராது.
ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது நான் வந்துடுறேன் இல்லையா?
வந்துக்கிறாரு.
என் பேர் உன் கணக்குல இருக்குதா இல்லையா?
ஆமா. அந்த அந்த என்ன நோட்டு?
அப்ப எங்க அப்பா அம்மா யாரு அதை சொல்லு.
ஆ தோக்கா தோக்கா தோக்க தோக்க பாத்தியா? இது என்னது? இது
வேதண்டா, வேதங்கள் நான்கு வேதங்கள் இது.
என்னது? என்னண்ணா
ஏக் யஜுர் சாம அதர்வனம்.
சுக்கு மிளகு சீரகம் என்ன சொல்லிட்டு சுக்கு மிளகு வேற.
டேய், சுக்கு முதலாம் வச்சு வியாபாரம் பண்றவங்களா?
யஜுர் சாம அதர்வனம்.
ரிக்கு யசூர் சாம அத்தர்வணம் என்று சொல்லப்பட்ட அதான் விதமான வேதம்.
ஓ இதை வச்சுதான்.
வேதங்களை வைத்து தான் சிக்கி பரிபாலனம் செய்யறான்.
ஆ அப்பனா இதை புரட்டி பாத்தியா?
புரியுதா?
அவர் யாரு அவங்க அப்பா அம்மா பேரு நான் சொல்லு.
இதை புரட்டி பார்க்க வேண்டுமா?
ஏன்னா அது எப்படி இருக்குல்ல படிச்சது அது.
அடே படைத்தவன் நான், எனக்கு தெரியாதா யார் அவரை படைத்தேன் என்று? இப்பேற்பட்ட மனிதனை நான் படைக்கவே இல்லையடா.
அப்பனா குமுறு கேட்டா தெரியாது.
கபாலசுரா, உனது தாய் தந்தை யார் என்று எனக்கு தெரியாது, நீ யார் என்று எனக்கு தெரியாது. உன்னை படைத்தது நான் அல்லவே அல்லவப்பா. இது பேர் தெரியாது.
உனக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரியாது.
போடுறா விலங்கு, போடு போடு.
போடு.
டேய், இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
அந்த குட்டக்கலைக்கு நாராயணன் அவன் எங்க?
குட்டக்கலைக்கு நாரம்.
நாராயண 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 நாராயண.
ஏய் ஏய்,
நாராயண நாராயண.
என் மாமாவை காப்பாத்திக்கிறா.
என்ன சொன்னேன்? எங்க அப்பனாண்ட போடா,
ஆ
ஆமா ஆமா,
அவன் மொத்தம் சொல்லுவான் தான் சொன்னேன்.
என்ன சொன்னாங்க?
சொல்லவில்லையே.
ஏன் சொல்லவில்லையா?
ஆ
சரி, என் தந்தைக்கு தெரியவில்லை என்றால் இன்னொரு கடவுள் இருக்கிறார்.
ஆ இன்னொரு கடவுள் யாரு?
அவர் யார் தெரியுமா?
ஆ
அவர் தான் வைகுந்த வாச நாராயணன்.
அவன் தெரியுமா?
கண்டிப்பாக தெரியும்.
சொல்லுவானா?
கண்டிப்பாக.
இப்போ வருவான்.
ஓ
ஆ.
ஏய், இப்போ வைகுந்தம் செல்ல வேண்டும், நாராயணன் சந்திக்க வேண்டும்.
ஆமாங்க. ஓடு.
ஸ்ரீமன் நாராயணன், நான் தான் ஏழுமலையான் எம்பெருமான்.
ஆ ஓ பத்தியா, நம்ம தேடி வந்தோமா நாராயண, அது இவர் தானா?
ஏ ஏ
ஏழுமலை வாசனா வெங்கடேச பெருமாள் கோவிந்த கோபால
ஆஹா ஏ கோபாலா வைகுந்த வாசா, நான் வந்திருப்பது யார் தெரியுமா?
ஆமாம், யார் நீ?
திருப்பதியில் இருக்கிறார் அவரு. அவரு ஆ இரு, நான் பேசிட்டு வரேன்.
பேச போறியா?
ஆமா ஆமா, உன்னை போய் சொல்லிட்டு வரேன் நான்.
பேசு. தேவையான கேட்டு வாங்கிக்கோ.
ரைட்டு.
என்னை பத்தியான்னு கேட்கிறேன், உனக்கு தேவை என்னன்னு கேட்டு வாங்கிக்கோ.
யா ஏங்க உன் பெருமை என்ன, உன் வீரம் என்ன?
ஆ ஆ ஆ ஆ ஆ
நீ போய் அவனுக்கு போலாமா, பேசலாமா? ஏ மாத்திரை மாத்திரை போட்டு வரத்தானே வரும்போது இங்க வந்து வழி போச்சா ஆடு கிடக்குற.
ஆ வீரம் வீரம் போ.
ஆ போ.
ஆ.
நாராயணா கோவிந்தா ஏழுமலையானே வெங்கடேச பெருமாளே கண்ணா, மொத்தம் உன் பேர் தானே?
பக்தா, எல்லாம் என்னுடைய பெயர் தான்.
ஒரே ஆளு இவ்வளவு பேர் வச்சுக்கிறான். இல்லாத பட்டவங்களாம் என்ன பண்ணுவாங்க?
ஏப்பா
என்ன என்ன ஏம்பா ஏன் சாமியா ஏழு மலை எங்கெல்லாம் இடம் இல்லாத ஏழு மலையில போய் உக்காந்துக்கினேன்.
என்ன? ஏழு மலை, ஆறாவது மலைக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஏழாவது மலையில் இருக்கக்கூடியவர்.
ஆ ஆறாவது மலைக்கு அப்பால் இருக்கு, ஏழாவது மலையில போய் நீ உக்காந்துட்ட.
ஏ
உன்னை பார்க்கறதுக்கு நாங்களா என்ன தவறு இருந்து வர தெரியுமா?
ஏப்பா ஏ
என்ன கையில துட்டு இல்லைனா கூட பரவாயில்ல, பத்து நிமிஷம் வட்டிக்கு வாங்கிட்டு வரமே.
வாங்கிட்டு வரீங்க, தெரியுது.
வாங்கிட்டு வரல, என் கஷ்டம் உனக்கு தெரியாதா? வந்த உடனே நேரா பார்க்கறதுக்கு அனுமதி பண்ணக்கூடாதா?
ஏ
நேரா எடுத்து போய் ஆடு மாடு அடைக்கிற போய் கூட அடிச்சிடுறீங்க.
ஆமா.
என்ன உட்காந்து கிடக்குறோம், ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் உட்காந்து கிடக்குறோம்.
ஏ
ஆ அப்படிதான் உள்ள உட்காடுறோமே. அந்த டிவியில ஒரு தமிழ் படம் போடக்கூடாது.
தமிழ் படம் அது இருப்பது ஆந்திரா.
ஆ அது என்னவோ கல்யாண புள்ளையிலேன்னு கிடக்குது. ஊருக்கார முட்டாய் கடி முறைச்சு பார்த்து கிடக்குற மாரி ஆடு பார்த்துன்னு உக்காந்துக்கிறோம். அப்படியே ஒரு கூடானா திறக்கிறீங்களா?
ஏ
பத்து குடம் இருபது குடம் சேர்த்து தட்டு விடுறீங்க.
திறந்து விடுறோம்.
ஆடு மாடு அடிச்சுக்கின்னு ஓடுது. அது மாரி தம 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 தமன்னு ஓடுது.
ஏ
அது கூட கிட்ட போய் பார்க்கறதுக்குள்ள ஜர்க்கிட்டி ஜர்க்கிட்டி ஜர்க்கிட்டின்னு இழுத்து விட்டுறாங்க. சாமியா அதெல்லாம் கூட பரவாயில்ல.
ஏ
லட்டு அதுக்கு முன்ன பெருசு பெருசா போட்டிருந்தேன், பின்ன சைஸ் சின்னதாகி போச்சு.
ஆமா, மக்கள் கூட்டம் அதிகமாகிவிட்டது.
மாட்டு கோயிப்பெல்லாம் கலக்குறீங்களா? ஆ
அப்படியெல்லாம் அவசரம் யாரோ வதந்தியை கிளப்பி விட்டு இருக்கிறார்கள்.
வதந்தியாதியா கண்டுபிடிச்சிருந்தாங்க.
ஆமா. அப்படியா?
ஆ சாமியா அப்படியா?
அதெல்லாம் இல்லை, எல்லாம் வதந்தி.
லட்டு சின்னதானது காரணம்?
மக்கள் கூட்டம் அதிகமாகிவிட்டது, பக்தர்கள் அதிகமாக வருகின்றார்கள்.
ஆ அது மாதிரி தான் இருக்குது. நீ ஏன் லட்டு போடுற? வேற மாற்றி போடு.
வேற என்ன போறது?
ஜாங்கிரி, மைசூர் பாக்கு, பாதுஷா, சி பாதுஷா அது மாதிரி போடு.
பாதுஷாவா? பாதுஷா
ஓட்டடை முறுக்கு, குயிப் பணியாரம்.
எதை போட்டாலும் அந்த லட்டுக்கு ஈடாகாது.
ஆ அப்படியா?
ஆமாம்.
சாமியா வந்துக்கிறாரு யார் தெரியுமா?
யார் அவரு?
அரமண்டலு.
அரமண்டலா?
ஆ ஐயோ எதா சொன்னாலும் திருப்பி அதுக்கே நம்மளே கேட்கறான்.
என்னப்பா சொல்ற? அப்படியா?
ஆ அப்படியாண்ணா என்ன?
ஏன் அப்படி கேக்குறாரு?
ஏன் அப்படி கேட்கறான்னா என்ன?
ஐயோ, நீ என்ன அவரோட கூட இருந்த உனக்கு அந்த அந்த பைத்தியம் பிடிச்சிச்சா?
என்ன பைத்தியம் என்ன?
ஐயோ, பைத்தியம் என்னவா?
இதையே கேட்டு எனக்கு நாக்க அறக்கிறா சாமி.
ஏ
அவன் கதையை முடிச்சு சீக்கிரம் அமுச்சிடு.
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
சரிதானா? வளவலா பொலபலான்னு பேசி கிடப்பான்.
அப்படியா?
ஒரே அடி ஆளை காலி பண்ணிட்டு.
சரி ஆகட்டும், அனுப்பி வை.
சரிதானா? நான் போய் அனுப்பி வைக்கட்டுமா? ஆ சரி.
ஏய்
தாடை எப்ப சிரிக்க போறியோ சொல்லிட்டு உன்னை பத்தி போன போனேன்னு வச்சுக்கா தீத்துருவான்.
ஏய் பெருமையா என் கேள்விக்கு பதில்
ஆ அவன் சொல்லுவான். ஓ
நாராயணா, நான் யார் தெரியுமா?
யார் நீ?
வீராதி வீரன் சூராதி சூரன் சூத்தோட்டி பேரன்
நான்
வீராபுரா வீராபுரா சூராகரா.
ஐயனாக்காரா போறான்.
அதேதான்.
என் பையன் ஜபான சொல்றேன்.
கபாலசுரா? ஆமாம், இந்த வைகுந்த.
என் தாய் என் தாய் தந்தை யார் என்பது எனக்கு தெரியாது. சத்தியலோகம் சென்றேன், உன் மகனை கண்டேன், தெரியாது என்று சொல்லிவிட்டான்.
ஆமா. ஆ
நாரதன் உன்னிடத்தில் அனுப்புகிறான். என் தாய் தந்தை யாரு சொல்லிடு.
மும்மூர்த்தியில நீ ஒருவர் இல்ல சொல்லு.
திருப்பதியில கொட்டி கொட்டி என்றாங்கள பணம்,
ஆ
ஆமாம்
அதுல பங்கு கேட்க வர்றேன்.
ஊரா முட்டு தாலிலாம் மாறி போட்டுக்கிறாரு.
அதை நான் பங்கு கேட்க வர்றேன்.
ஆ
என் தாய் தந்தை யாருன்னு சொல்லிடு, நான் போயிடுவேன்.
அவ்வளவுதான்.
கபாலசுரா, ஆமாம், உன்னுடைய தாய் தந்தை யார் என்று தெரியாமல் நீ தவித்துக் கொண்டிருக்கின்றாய். யாரை கேட்டால் சொல்வார்கள் என்று இப்பொழுது என்னிடம் வந்திருக்கின்றாய்.
ஆ
உன்னை பெற்றெடுத்த தாய் யார் என்று உனக்கே தெரியவில்லை என்றால் எனக்கு எப்படியடா தெரியும்? எனக்கும் தெரியாது.
இவங்களாம் என்ன கடவுள் அப்பா? ஆ இவங்களாம் என்ன கடவுள்ன்ற இவங்கள போய் வீட்டு வீட்டு கும்பிடுறாங்க.
ஏன்னா யாருக்கும் தெரியாது தெரியாதுன்னு சொல்றாங்க போல இருக்கணும் தான்.
ஆ ஆ
வெளிநாட்டுக்காரன் ஏடிஎம், எப்படி ஏடிஎம் ஏடிஎம் கண்டுபிடிச்சான்.
ஆ ஏடிஎம். ஆ ஆமா.
அந்த ஏடிஎம் யாரு பேருக்கு உரியது?
ஆ யார் பேரு?
ஏடிஎம்.
ஆ ஏடிஎம்னா எனி டைம் ஏடிஎம், எந்த நேரம் வேணாலும் பணம் எடுத்துக்கலாம்.
ஏய் ஏய்,
அப்படியே தமிழ்மா ஊசிக்காரன் நிற்கிறான், அவரை பார்த்து கூட பயப்பட மாட்டேங்க.
யாரு பூசிக்கார? யார் பூசிக்கார?
அடி அடியா ஏய் கம்பளி சூத்தா கம்முனுறான். நான் சொன்னதான் கத்துறானா? அவன் பேசிக்க போக கூடாது தடம்.
அயன், திருமால், ருத்ரா மும்மூர்த்திகள்.
ஆ ஆ ம்
அயனுக்கு பேரு ஆவுக்கு இங்கிலீஷ் என்ன வரும்?
அவளையே.
ஏ.
ஆ ஆமா.
ஏ வந்துச்சா? ஏ வந்துச்சா?
ஆ திருமால் ஆ
திருமால், இவன் பேரு. திருமாலுக்கு முதல் எழுத்து டி.
ஆ
இங்கிலீஷ்ல போட்டா
T
T A A D.
T A T. ஆ ஆமா. எம்.
டி.
ஆ ஆ மகேஸ்வரன்.
ருத்ரனுக்கு மகேஸ்வரன் ஒரு பேர். ஆ மகேஸ்வரன் முதல் எழுத்துனா எம்.
ஆ மாவுக்கு எம். ஆமா.
ஆ ஏடிஎம் யார் பேர்ல வருது?
அதான் ஏடிஎம். சாமியா நீங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லை.
ஆ ஆ ஆ
இறந்து விட்டாரே டாக்டர் அப்துல் கலாம், அவருக்கு செக்ரட்டரியா இருக்க வேண்டிய ஆளு. இது வரல யாரும் சொல்லியா ஏடிஎம்க்கு இவ்வளவு விளக்கம்?
ஆ ஆ சொல்ல முடியுமா முடியாதா?
ஆ வாரமா
கபாலசுரா, நீ எத்தனை பேர் கேட்டாலும் சரி, உன்னுடைய தாய் தந்தை யார் என்று என்னால் சொல்லவே முடியாது.
ஆ ஆ போதும் போதும்.
தெரியாத ஆளு நீ இருக்கக்கூடாது. தள்ளு பாத்தாரு சரி போ.
எல்லாத்துக்கும் காரணம் யாரு?
யாரு அந்த கூட்டக்காலைக்கு?
நான் அங்க போய்
நாராயண நாராயண நாராயண.
உனக்கு மட்டும் இலவச பஸ் விட்டுக்கிறான். கொஞ்சம் வீட்டுக்கு வர்றான், கொஞ்சம் வீட்டுக்கு வர்றாயா?
ஏய் ஏய் நானுமா என்னடா வார்த்தை?
கபாலசூரா, ஒருவேளை என் தந்தைக்கு தெரிந்திருக்குமா என்று சொல்லி அனுப்பினேன்.
ஆ ஓ ஆ
பிறகு என் தாத்தாவுக்கு தெரிந்திருக்கலாம் என்று சொல்லி அனுப்பினேன்.
ஆ
அவருக்கு தெரியவில்லை, இவருக்கு தெரியவில்லை.
ஆ
இதை விட இன்னொரு கடவுள் இருக்கிறார்.
எவருக்கு தான் தெரியும்? எவருக்கு தான் தெரியும்?
ஏய், இதை விட இன்னொரு கடவுள் இருக்கிறார்.
என்ன ஆள் மாத்தி வச்சே? ஆள் மாத்தியா?
ஏய், இதை விட இன்னொரு கடவுள் இருக்கிறார்.
ஆ, யாரு?
முக்கந்தாரி கைலைவாசன் உமா மகேஸ்வரன்.
ஆ ஆ ஆ
அவரை சந்தித்தால் கண்டிப்பாக விளக்கம் எல்லாம் தெரிந்துவிடும்.
ஆ, கண்டிப்பா தாய் தந்தை யார் சொல்லுவாரு?
கண்டிப்பாக.
அப்ப முதல்ல அவர் பேர் சொல்றதானே?
ஏய், ஒருவேளை எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்கும் தான் அங்க அனுப்பிச்சேன், அவருக்கு தெரியும் சொல்லிட்டாரு.
ஆ, ஒரு வேளை ஒரு வேளை தான் தப்பிச்சுக்கிற நீ.
எவ்வளவுதான் மகேஸ்வரனை சந்தித்தா
ஆ,
கண்டிப்பாக
எல்லாம் சொல்லுவாங்க.
வா வா ஐயா, கைலாயம் சந்திக்க வேண்டும்.
ஏய், இப்பவே கைலாயம் செல்ல வேண்டும், உமா மகேஸ்வரன் சந்திக்க வேண்டும். ஏய் ஏய் கோட்டாடா, ஏய் என்னடா
அங்கேயே தேடிக்கிறேன், எங்க போனாலும் இல்லை. ஏங்க ஈச்சூராரு
ஊதூராரு இல்ல
யாரு இவரு?
யாருங்க?
அடே முக்கணதாரியே.
ஏழை முக்கந்தாரி பரமேஸ்வரன் கைலாயவாசன் தில்லைவா நடராஜன் ருத்ர பெருமான் வாங்க.
ஆ ஆ அதான்
நான் யார் தெரியல?
யார் நீங்கள்? தெரியவில்லையே.
என் பெயர் தான் கபாலசூரன்.
என் பேர் கிளிபிடிக்காசூரன்.
என்ன பிடிக்காத சூரியன்? கிளி கிளி பிடிக்காத சூரியன்.
கிளிபிடிக்காசூரன்.
கிளி கூட கிளி குடி.
அது அது
உனது பெயர் கபாலசூரனா? இந்த கையில வர காரணம்
ஆண்டவா ஜெகதீசா பரமேசா கைலாய வாசா தில்லைவாய் நடராஜா, உன்னை எதற்காக நாடி வந்திருக்கேன் தெரியுதா?
ஆ சர்வேசா.
எதற்காக?
எனக்கு பெரிய சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
அந்த சந்தேகத்தை தீர்த்து வைத்து விட்டால் நான் இப்போது உன்னை விட்டு போய்விடுவேன்.
ஆமா,
என் தாய் தந்தை யார் என்பது எனக்கு தெரிய வேண்டும்.
என்ன சந்தேகம் கேள். என்ன
பிரம்மனை சந்தித்தேன் தெரியாது என்று சொல்லிவிட்டான்.
ஆமா,
விஷ்ணுவை சந்தித்தேன் தெரியாது என்று சொல்லிவிட்டான்.
உரைத்து விட்டோம்,
கடைசியாக உன்னிடத்தில் தான் வந்திருக்கிறேன். உனக்கு தெரியாது, நீ வேற இடம் போன்னு சொல்றதுக்கு வழி கிடையாது.
வழி கிடையாது. ஏன்னா ம் ஆமா ம்
ஆகையால நீ சொல்லித்தாகணும். டேய், பிரம்ம வைகுந்த வாசன் போகணும்.
ஆமா
வைகுந்த வாசன் இங்க போடான்னா இவன் யார்கிட்ட போய் சொல்லுவான்?
ஆ யாரும் சொல்ல முடியாது.
இடம் இல்லை, அவன் தலையெழுத்து சொல்லிதான் ஆகணும்.
உன் மொத்துக்கு முதல் முத்துக்கு சொல்லிட்டாங்களாம்.
சொல்லு.
கபாலசுரா, அறுபத்தி ஆறாயிரம் கோடி ஆசிரியர்கள் அனைவரும் எனக்கு தெரிந்த என்னைய துதிப்பவர்கள்.
ம் ஆ
அவர்கள் நான் அருள் பாலிப்பேன். ஆனால் உன்னை இதுவரைக்கும் நான் பார்த்ததும் இல்லை, உனது பெயரும் எனக்கு தெரியாது, உனது தாய் தந்தை யார் என்று எனக்கு தெரியாது.
தெரியல தெரியல
கடவுளா பொய் சொல்லக்கூடாது.
போய் சொல்லக்கூடாது. ம் பொய் சொல்லக்கூடாது.
கடவுள்லாம் பொய் சொல்லக்கூடாது.
ம் ம் தெரியல தெரியல.
ஏண்டா மகேஸ்வரன் தான் சொல்றாங்களே, அது என்ன உமா மகேஸ்வரன்?
ஆ ஆமா, என்ன what is kiss
அது என்ன உமா மகேஸ்வரன்?
தெரியல என்னன்னு காரணம்.
உன் பொண்டாட்டி பேர் என்ன?
கோமதி.
கோமதி.
ம்
பத்திரிகை போடும்போது என்ன பண்ற?
மந்த
கோமதி நந்தகோபால்.
ஆ
இது யார் உருவாக்குது?
யாரு?
இவன் உருவாக்கம் தான்.
ஓ, இவங்க வேலை தானே.
இரு, பொண்டாட்டி பேரு தனியா சொல்லி உமா, அதான தீர்ந்து போச்சு.
ஆ ஆமா, அதான மித்திக்கா.
உமா மகேஸ்வரின்னு சொல்லலாம்.
ஆ அப்படி மரன்.
அதுதான் உமா மகேஸ்வரன்.
ஆ
பொண்டாட்டி பேரையும் ஆம்டாம் பேரையும் ஒன்னா போடணும்னு சொல்லி கொடுத்தோனே பூலோகத்துக்கு இவன் தாண்டா, இவன் தாண்டா.
இரு இரு, வாங்கிக்கிறேன்.
ஏய், அந்த பெயர் எதற்காக வந்தது தெரியுமா?
அட கொடுங்க. ஏங்க அந்த சொல் என்னத்துங்க
எனது மனைவிக்கு சம உரிமைகள் எனது இடைபாகத்தை அளித்தேன். ஆகையால் பெயர் ஒன்றாக சேர்த்தேன், உமா மகேஸ்வரன் என்று வாழ்ந்தேன்.
நீ மாந்த குத்துட்டு போடுப்பா சம உரிமை. இங்க எல்லாத்தையும் கேட்டு கேஸ் போட்டு உட்காந்துக்கிறாங்க பூரா பேரும்.
ஏய்
ஆ ஆ
ஏய், மனைவிக்கு பாதி பாகத்தை கொடுத்துட்டார்.
ஆ மனைவிக்கு ம்
இவன் பாதி உரிமை கொடுத்தான்.
ஆ
இப்ப பாமர மக்கள் இவனை பார்த்து சகல விதமான உரிமையும் பொண்டாட்டி கொடுத்துட்டாங்க.
ஆ ஆ
பொண்டாட்டி ராஜ்யம் தான் இன்னைக்கு தொண்ணூறு பர்சன்ட் நாட்டுல நடக்குது.
தொண்ணூறு பர்சன்டேஜ்லாம் கிடையாது, நூத்துக்கு நூறு அவங்க தான்.
அவங்க தான் அது.
நம்ம பூரா டம்மி பீஸ். ரேஷன் கார்டுல கூட அவங்க பேர் தான், நம்ம பேர் கிடையாது. அவங்க தான் குடும்ப தலைவி.
பைனான்சில் போய் கேட்டா கூட யார் வந்து கையெழுத்து போடணும்?
நம்மளுக்கு தர மாட்டாங்க. வீட்டுல பொம்னாட்டி இருந்தா முதல்ல நீ வாமா உனக்கு தரேன்ற, நான் போய் கேட்ட ஒரு ரூபாய் கிடையாது போடான்றான். நம்ம
பொண்டாட்டி ராஜ்யத்தை உருவாக்கணும்னே இவன் தான்.
நீ என்ன உரைத்தாலும் என்ன கேட்டாலும் உனது தாய் தந்தை யார் என்று எனக்கு தெரியாது, என்னை ஆள விடு.
எம்மா இரும்பு ஆப்பு இருக்கும் பாத்தியா?
இரும்பு அப்பா.
இருமாப்பு இருமாப்பு. இவ்வளவு தூரம் வந்துக்கிறேன் கைலாயம் வரைக்கும், ஒரு அப்பா அம்மா யாருன்னு கேட்டா சொல்ல முடியாதுன்றா. ஏங்க நீ கேட்டாரு, நான் சீக்கிரமா எடுத்துன்னு போய் வந்துடுறேன்.
ம் இது என்ன இது?
இல்லை இதுக்கு வேலை இருக்குதுங்க, நான் எடுத்துன்னு போய் வரேன்.
இது என்ன இது?
ஏங்க ஆஹா இப்ப அது அவர் ஆயுதம் கிடையாது.
அவருடைய ஆயுதம். ஆ ஆ என்ன வேலை?
இந்த ஆயுதத்துக்கு இப்பதான் எனக்கு வேலை வந்துக்குது. வீட்டுல ஒரு நாலு ஏக்கரா நெல் அறுத்துக்கிறேன், இதை குத்தனை வைக்க கூட்டிக்கணும் நான்.
ஏன் ஓட்டல் கடை வச்சுக்கிட்டு பைபாஸ தோசை திருப்பி போனேன்?
அது இல்லைங்க.
விடு. ஏய், இது உன்னுடைய ஆயுதம்.
ஆ அவர் ஆயுதம் என்னதுங்க?
என்ன தெரியுதா?
என்னது? ஒன்று ரெண்டு மூணு என்னென்னமா இருக்குது?
ஆ இதுல பல பொருள் அடங்கி இருக்குது.
ஆ என்னன்னு தெரியல. ஆ என்ன சொல்றா?
பார்வதி கையில் கூட இது இருக்கும்.
ஆ ஆ ஆமா இருக்குது இருக்குது.
ஆ அந்த சக்தி கையில் இது இருக்கும். அவ கையில் இருக்கும்போது அலைமகள், கலைமகள், மலைமகள், ஆ இது மூணு பேரும் அடங்கின மாதிரி அங்கே போயிட்டு அந்த ஆயுதம் இது இவங்க கை போகும்.
ஆ ஆ மலைமகள் அவங்க கையில இருக்க சொல்ல. ஆ ஆயுதம் இப்ப இவர் கையில. ஆ ஆ ஆ ஆ அப்படின்ட்டு மூணு பேர் இவரு அடிக்கிறாரு போறான்.
இவங்கன்னு போனா பிரம்மா, ருத்ரா, விஷ்ணு. ஆ இப்படி மூணு பேரை ஒரே நேரத்தில் அடங்கி வச்சுக்கிற ஆயுதம் இது.
ஆ ஆ
இதை போய் தோசை திருப்பத்துக்கும் வெக்கி திருப்பி போகிறதுக்கும் இப்படி.
கொடிக்கை கொடிக்கலைய கூட அறுத்து எடுத்து
டேய் போடு, அவனுக்கு விலங்கு போடு. அவன் சொல்ல மாட்டான். ஏன் போடு. நாரதன் நாரதன் மும்மூர்த்தி தேவர்களை சந்தித்தால் எப்படியும் விளக்கம் சொல்லுவான்னு பார்த்தா.
ஆ குட்டக்கலைக்கு பூரா பேரும் நம்மளை சிலம்பாசு விட்டு நம்மளுக்கு வேலை இல்லாம வேலை வச்சுக்கணும் அந்த ஆளு. அங்க போ அங்க போ நீங்கிற ஆளு. விடக்கூடாது. ம்
சரி, எப்படி தேடி கண்டுபிடிக்கணும்?
ஆமா விடாத ஓட ஓட ஓட.
அப்பா அம்மா யார் தெரிஞ்சுக்கணும்?
யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஆதரவை இந்த சேனலுக்கு கொடுங்க.